புதுச்சேரி மாநிலம் செல்லிப்பட்டு கிராமத்தில் சர்வதேச மனித உரிமைகள் தூதர் அமைப்பகம் புதுச்சேரி நிர்வாகிகள் சார்பில் முத்தியால்பேட்டை சோலைநகர் பகுதியைச் சேர்ந்த சிறுமி ஆர்த்தி கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அப்பகுதியில் இரண்டு பேரால் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்டதற்கு எதிராக புதுச்சேரி அரசு குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் மறைந்த ஆர்த்திக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கும் வகையில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டு சிறுமியின் இறப்பை நினைவு கூறும் வகையில் செல்லிப்பட்டு அரசு பள்ளி அருகே சுமார் ஐநூறு மரக்கன்றுகள் நடப்பட்டது. இதில் பொறுப்பாளர்கள் தேவகோமன், சம்பத், மணி, ராமமூர்த்தி, பாபு ஆகியோரின் ஏற்பாட்டில் நேஷனல் சேர்மேன் மற்றும் மாநில தலைவர் சேகர், செயலாளர் தேவநாதன் மற்றும் ஆலோசகர் சார்லஸ் சதீஷ்குமார் மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் தூதர் அமைப்பின் புதுச்சேரி மாநில நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர். அதனைத் தொடர்ந்து சர்வதேச மனித உரிமைகள் தூதர் அமைப்பகத்தின் அடையாள ஸ்டிக்கர் ஒட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் மறைந்த ஆர்த்திக்கு தகுந்த நீதி கிடைப்பதற்கு சர்வதேச மனித உரிமைகள் தூதர் அமைப்பகம் துணை நிற்கும் என கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மலபார் கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ் மற்றும் புதுச்சேரி நகராட்சி சார்பில் தூய்மையான புதுச்சேரி என்ற கருத்தில் தெருக்களை தூய்மைப்படுத்தும் பணியின் துவக்க விழா இன்று இளங்கோ நகர் பகுதியில் நடைபெற்றது. மலபார் கோல்ட் அண்ட் டைமண்ட்ஸின் வடக்கு மண்டல மேலாளர் அமீர் பாபு மற்றும் அமல்நாத் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு துப்புரவு பணியினை தொடங்கி வைத்து வாழ்த்தினார். இதில் புதுச்சேரி கிளையின் துணைத் தலைவர், கிளை ஊழியர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு துப்புரவு பணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு கிராமத்தில் ஏரியை தூர்வாரும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் பனிரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து இருநூற்று ஐம்பது மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஜெயராமன் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு ஊசுடு தொகுதி திமுக சார்பில் மாநில அளவிலான கிரிக்கெட் போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்ற அணி வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா மற்றும் ஏழை எளியோருக்கு நலத்திட்டம் வழங்கும் பொதுக்கூட்டம் பொறையூர் கிராமத்தில் நேற்றிரவு நடந்தது. முனைவர் கௌதம் பாஸ்கர் ஏற்பாட்டில் நடைபெற்ற கூட்டத்திற்கு தொகுதி செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன் தலைமை வகித்தார். தலைமை செயற்குழு உறுப்பினர் லோகையன், மாநில விவசாய தொழிலாளர் அணி துணைத் தலைவர் மதிவாணன், கலை இலக்கிய பகுத்தறிவு துணை அமைப்பாளர் உத்ராபதி, விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் விஜி, ஆதிதிராவிடர் நலக்குழு துணை அமைப்பாளர் கலியமூர்த்தி, தொகுதி நிர்வாகிகள் இருசன், சரளா, அருள், தினேஷ், ராமமூர்த்தி, வெங்கட், ராமதாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற முதல் மூன்று அணிகளுக்கு கேடயம் ரொக்கப்பரிசு வழங்கி வாழ்த்தி பேசினார். தொடர்ந்து நூறு பெண்களுக்கு புடவை வழங்கப்பட்டது. கூட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவர் சிவா பேசியதாவது: புதுச்சேரி மாநிலத்தில் மொழிக்காக முப்பத்தேழு நாட்கள் சிறைவாசம் அனுபவித்த திமுக மொழிப்போர் தியாகிகள் ஆறு பேர் உள்ள ஊர் பொறையூர். கலைஞர் நூற்றாண்டு விழா மற்றும் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவில் நாம் எடுக்கும் உறுதி ஊசுடு தொகுதியை மீண்டும் திமுக கைப்பற்றும். அப்போது இத்தொகுதி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படும். நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன் இத்தொகுதியில் ஆதிதிராவிட மக்களுக்கு இலவச மனைப்பட்டா கொடுத்தது திமுக அரசு. அதன் பிறகு வந்தவர்கள் யாரும் இன்னும் அம்மக்களுக்கு மனைப்பட்டா கொடுக்கவில்லை. சிறப்பு கூறு நிதியை இந்த அரசு தவறாக பயன்படுத்துகிறது. சாவுக்கு பணம் தரும் அரசு அம்மக்கள் வாழ்வதற்கு பணம் தர மறுக்கிறது. இந்த ஆட்சியில் ஆதிதிராவிட மக்கள் முழுமையாக ஏமாற்றப்பட்டு இருக்கிறார்கள். தமிழகத்தில் திராவிட மாடல் அரசு பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தப்படுகிறது. குறிப்பாக பெண்களுக்கான திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. ஒன்றிய அரசின் ஆயுஷ்மான் காப்பீட்டு திட்டம் புதுச்சேரியில் தோல்வி கண்டுள்ளது. புதுச்சேரியில் நல்லாட்சி அமைய வேண்டும். அதற்கு முன்னோட்டமாக புதுச்சேரி மக்களை பத்து ஆண்டு காலமாக தொடர்ந்து வஞ்சிக்கும் ஒன்றிய மோடி அரசு தோற்கடிக்கப்பட வேண்டும். இவ்வாறு பேசினார். தொடர்ந்து திமுக பொருளாளர் செந்தில்குமார் எம்எல்ஏ, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் செல்வநாதன், தொகுதி செயலாளர்கள் சக்திவேல், மணிகண்டன், சிறுபான்மை நல உரிமை பிரிவு அமைப்பாளர் ஹாலிது, இலக்கிய அணி துணை அமைப்பாளர் கலிமுல்லா, அங்காளன், ஹரிகிருஷ்ணன், காளிதாஸ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். கூட்ட நிறைவில் கிளை செயலாளர் நாகமுத்து நன்றி கூறினார்.
போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று அனைத்து தொகுதிகளிலும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெறும் என கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அறிவித்திருந்தார். அதன்படி புதுச்சேரியில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அண்ணா சாலையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்று தமிழகம் மற்றும் புதுச்சேரி அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி மாநிலத்தில் கஞ்சா, கஞ்சா ஆயில் ஸ்டாம்ப், அபின், ஹெராயின், பிரவுன் சுகர் உள்ளிட்ட பல்வேறு போதைப் பொருட்கள் தங்கு தடையின்றி விற்பனை செய்யப்படுகின்றது என்றும் ஒரு சில அரசியல் தலைவர்களின் பாதுகாப்புடன் போதைப்பொருள் விற்பனை செய்யப்படுகின்றது என குற்றம் சாட்டினார். கஞ்சா போதையால் ஒன்பது வயது சிறுமி கொலை செய்யப்பட்ட சம்பவம் இந்திய அளவில் புதுச்சேரி மாநிலத்திற்கு பெரும் தலைகுனிவை ஏற்படுத்தியுள்ளது.
இதன் பிறகாவது அரசு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஆனால் அரசு அதை செய்யாமல் மௌனம் காத்து வருகின்றது என்றார். கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை அரசு தடுக்கும் வரை தொடர் போராட்டங்களை அதிமுக முன்னெடுக்கும் என அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தார். புதுச்சேரி காவல்துறையில் பத்து, பதினைந்து மற்றும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணிமுடித்த காவலர்களுக்கு பதவி உயர்வு வழங்கும் நிகழ்ச்சி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு பத்து ஆண்டு பணிபுரிந்தவர்களுக்கு தலைமை காவலர் பதவியும், பதினைந்து ஆண்டுகள் பணிபுரிந்தவர்களுக்கு துணை உதவி ஆய்வாளர் பதவியும், இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்தவர்களுக்கு உதவி ஆய்வாளராகவும் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்களுக்கு பதவி உயர்வை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காவல்துறை தலைமை இயக்குநர் ஸ்ரீனிவாஸ், தலைமை கண்காணிப்பு அதிகாரி சின்ஹா, முதுநிலை கண்காணிப்பாளர்கள், கண்காணிப்பாளர்கள், காவல்துறை அதிகாரிகள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் குற்றங்களின் எண்ணிக்கை அதிக அளவில் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் இளைஞர் போதை பழக்கத்திற்கு அடிமையாகாமல் இருப்பதை பார்த்துக் கொள்வது அனைவரின் கடமை என அறிவுறுத்திய அவர், புதுச்சேரியில் போதைப்பொருள் உற்பத்தி கிடையாது என்றும் வெளி மாநிலத்திலிருந்து வரும் போதைப் பொருட்களை கவனத்தோடு கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டும் என்றார். மேலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் அதிகப்படியான கவனத்தை காவலர்கள் செலுத்த வேண்டும் எனவும் போதைப்பொருள் பழக்கத்தில் உள்ள இளைஞர்களை போலீசார் தங்களின் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசியவர், காவலர்கள் ரோந்து பணியில் தொடர்ந்து ஈடுபட்டால் போதைப்பொருள் கட்டுக்குள் கொண்டு வர முடியும் வேண்டுமென்றும் சிறந்த மாநிலமாகவும் வளமான நாடாக இருக்க வேண்டுமென்றால் போதை பழக்கத்தை முழுமையாக ஒழிக்க வேண்டும். அதனை காவலர்களால் மட்டுமே செய்ய முடியும் எனவும் காவலர்களிடம் கோரிக்கை வைத்தார். முதலமைச்சரை தொடர்ந்து பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், சமுதாயத்தை கண்டித்து வளர்ப்பதோடு கண்காணித்து வளர்க்க வேண்டும் என்றும் நல்லதை செய்து கெட்ட பெயர் வாங்கும் ஒரு துறை என்றால் அது காவல்துறை என தெரிவித்தவர், காக்கிகளுக்கும் இதயம் உள்ளது என்பதை பல பேர் மறந்துவிடுகின்றனர் என்றும் போலீசார் தங்களின் மனநலத்தையும் உடல் நலத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். மேலும் சமுதாயத்திற்காக கோபப்படும் பொழுது காவல்துறையினர் நல்ல பெயர் வாங்க முடியாது என்றும் போதைப்பொருள் பழக்கத்திலிருந்து இளைஞர்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு காவல்துறையினரிடம் உள்ளதாகவும் கலாச்சார சீர்கேட்டை பாதுகாக்கவும் காவல்துறையினர் பணியாற்ற வேண்டும் என அறிவுறுத்தினார்.
புதுச்சேரி அரசு பள்ளிக்கல்வி இயக்ககம் சார்பில் தகவல் தொழில்நுட்ப வளத்தொகுப்பின் கீழ் புதுச்சேரியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு இலவச கை கணினி வழங்கும் நிகழ்ச்சி காராமணிக்குப்பம் பகுதியில் உள்ள ஜீவானந்தம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு இலவச கை கணினியை வழங்கினர். முன்னதாக விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, ஏழை மாணவர்கள் படிப்பதற்காக அரசு பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் சில பெற்றோர்கள் தனியார் பள்ளியில் சேர்த்ததால் மாணவர்கள் ராக்கெட்டில் பறக்கின்றது போன்ற மாய தோற்றத்தில் உள்ளதாகவும், எங்கே படித்தாலும் வீட்டில் கவனம் இருந்தால்தான் மாணவர்கள் படிக்க முடியும் எனவும், தொண்ணூறு சதவீத மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் தனியார் பள்ளியிலும் இருபத்தி ஐந்து சதவீத மதிப்பெண் எடுக்கும் மாணவர்கள் அரசு பள்ளியில் சேர்க்கின்றனர். ஆனால் கல்வித்துறையின் அதிக கவனம் காரணமாக பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்கின்றார்கள் எனவும் முதலமைச்சர் ரங்கசாமி பெருமிதம் கொண்டார். முதலமைச்சரை தொடர்ந்து பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், பல புத்திசாலிகள் கடைசி பெஞ்சில் அமர்ந்திருப்பதால் அவர்களை ஆசிரியர்கள் அடையாளம் கண்டு ஊக்கப்படுத்த வேண்டும் என்றும், குழந்தைகளை கண்ணாடி டம்ளர் போன்றவர்கள் என்றும் ஆசிரியர்கள் குழந்தைகளை பாதுகாப்பாக கையாள வேண்டும் என அறிவுறுத்திய அவர், குழந்தைகள் திறமையானவர்கள் மட்டுமின்றி உணர்ச்சியுடன் உள்ளதால் அவர்களிடம் ஏற்படும் மாற்றங்களை ஆசிரியர்கள் கண்காணிக்க வேண்டும் என்றும், குழந்தைகள் பல பழக்க வழக்கத்திற்கு ஆளாகி விடுகின்றன, அதனை கண்காணித்து அவர்களது பெற்றோர்களிடம் தெரிவிக்கும் பொழுதுதான் பாதுகாப்பு உள்ளது என்றார்.
தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய சூழல் யாருக்கு இருக்குதோ அவங்க படிக்கலாம், அது நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் ஏழ்மையான நிலையில் உள்ள நடுத்தர குடும்பம் சார்ந்த பிள்ளைங்களுக்கு தான், குடும்பத்துக்கு தான் நம்முடைய அரசு பள்ளியை கொண்டு வந்திருக்கிறோம். அரசு பள்ளியே நல்ல கல்வியை கொடுக்கின்றது. ஏன் நீங்கள் போய் அங்கே போய் அவஸ்தைப்படணும் அப்படின்னு கேட்பேன். ஆனால் அது ஒரு ஒரு மாயை, ஏதோ ஒரு மாயை, எது என்ன என்னன்னு நமக்கு தெரியாது. அந்த தனியார் பள்ளியில் படித்தா கூட எங்கேயோ ராக்கெட்டில் போயிட்டு வரலாம்னு நினைக்கிறாங்களா எனக்கு தெரியல, நிலவுக்கு பயணம் அது மாதிரி ஒரு உயர்நிலை போவோமா அப்படின்னு நினைக்கல. ஆனால் அவங்களுக்கு தெரியல, எங்கே படித்தாலும் வீட்டில் கொஞ்சம் கவனம் இருந்தால் தான் நல்லா படிக்க முடியும் பிள்ளைங்கள்லாம். தொண்ணூற்றி அஞ்சு விழுக்காடு நூறு விழுக்காடு வெற்றி நம்ம கொடுக்குறோம், அரசு பள்ளியில் கொடுக்குறாங்க. அதற்கு அடிப்படை காரணம் ஆரம்ப பள்ளி, தொடக்க பள்ளி உங்ககிட்ட படிக்கிறது தான்.
நான் பள்ளிகளில் பேசும்போதும் சொல்லுவேன், கல்லூரிகளில் பேசும்போதும் சொல்லுவேன், மொதல் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸை மாத்திரம் பார்க்காதுங்க. ஹீரோஸ் எல்லாம் லாஸ்ட் பெஞ்சில் தான் உட்காந்துருப்பாங்க. லாஸ்ட் பெஞ்சில் தான் என்னை யாரும் அதை பத்தி கவலையே பட மாட்டேன்னு உட்கார்ந்துருப்பாங்க. மொத அவங்கள பிடிச்சி இழுத்து அவர்களுக்கு சில பயிற்சிகளை கொடுங்க.
புதுச்சேரி மற்றும் ஹைதராபாத் இடையிலான ரயில் சேவையை இணைக்க துணைநிலை ஆளுநர் பல்வேறு முறை மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்த நிலையில் தற்பொழுது ஆந்திராவில் உள்ள புதுச்சேரி மாநிலத்தின் ஏனாம் பகுதியை இணைக்கும் வகையில் புதுச்சேரி காக்கிநாடா எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையானது புதுச்சேரியிலிருந்து இன்று முதல் தொடங்குகின்றது. புதுச்சேரி ரயில் நிலையத்தில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் காக்கிநாடா எக்ஸ்பிரஸ் ரயிலை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் சாய் சரவணகுமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் பேசிய துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், விமானத்தில் உள்ளது போன்று பல்வேறு வசதிகளை வந்தே பாரத் ரயிலில் உள்ளதாகவும், வந்தே பாரத் ரயில் பயணம் செய்பவர்கள் செல்ஃபி எடுத்து போடும் அளவிற்கு பிரபலமாக உள்ளது என்றும் அவர் பெருமிதம் கொண்டார்.
எல்லாரும் ரயில்வேல போனா ரொம்ப நேர காலம் ஆகும், உங்க வேலை முடியாது, நாமெல்லாம் இன்னும் எவ்வளவோ தூரம் போகணும், அதனால பிளைட்ல போயிட்டு வந்துடலாம்னு எல்லாரும் நினைச்சு பிளைட்ல எல்லாரும் போக ஆரம்பிச்சா அங்க விலை கூடி போச்சு. அதனால பிரதமர் என்ன நினைச்சாரு, ரயிலையே பிளைட் மாதிரி கொடுக்கணும், ரயிலையே வேகமாக போக வைக்கணும், ரயிலையே குஷன் சேர் இருக்கணும், ரயிலையே சாப்பாடு கொடுக்கணும். அப்போ வந்தே மாதரம் என்று நாம் பெற்ற இந்த சுதந்திரம் வந்தே பாரத் என்று செல்லட்டும் என்று வந்தே பாரத் ரயிலை அறிமுகப்படுத்தினார்.
புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் உள்ள அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் மகளிர் தினத்தை முன்னிட்டு உழவர்கரை தொகுதி ஜவஹர் நகர் சமுதாய நலக்கூடத்தில் மகளிர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இந்த விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவனர் I G Veeraragu மற்றும் நிர்வாக இயக்குநர் பிரபாதேவி வீரராகு ஆகியோர் கலந்து கொண்டு pressure cooker, hot box, silver பாத்திரம் போன்ற பரிசுகளை வழங்கி பாராட்டினர். இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டை கோமதி தலைமையில் தையல் நாயகி இளமதி, மகாலட்சுமி, ஷகிலா ஆகியோர் செய்திருந்தனர். முன்னதாக நிகழ்ச்சி துவக்கத்தின் பொழுது புதுச்சேரியில் சமீபத்தில் படுகொலை செய்யப்பட்ட சிறுமி ஆர்த்திக்கு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் நலவழித்துறையும் இணைந்து உலக செவித்திறன் தினத்தை முன்னிட்டு செவிலியர் கல்லூரி மாணவர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு செவிலியர் கல்லூரியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு உலக செவித்திறன் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் மாணவர்கள் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி காரைக்காலில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள்.
வில்லியனூர் அடுத்த தொண்டமநத்தம் பள்ளிக்கூட வீதியை சேர்ந்தவர் லோகநாதன். இவர் தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகின்றார். நேற்று மதியம் இவரது வீட்டின் கதவை உடைத்து பணம் மற்றும் நகைகள் திருடு போயிருந்தது. இதனால் அங்குள்ள சிசிடிவி காட்சியில் பதிவாகியிருந்த நபரின் படத்தை அங்கிருந்த நபர்கள் வில்லியனூர் போலீசுக்கு அனுப்பி வைத்தனர். அவனது உருவத்தை பல்வேறு காவல் நிலையங்களுக்கு வில்லியனூர் போலீசார் அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டதில் கடலூர் நெல்லிக்குப்பம் அடுத்த முல்கிராமப்பட்டு பகுதியைச் சேர்ந்த அறிவழகன் என்பது தெரியவந்தது. இவன் மீது நெல்லிக்குப்பம் காவல் நிலையத்தில் பத்துக்கும் மேற்பட்ட கொள்ளை வழக்கும், ஆரோவில் காவல் நிலையத்தில் ஆறு, கோட்டக்குப்பம் காவல் நிலையத்தில் நான்கு கொள்ளை வழக்கு உள்ளது தெரியவந்தது. தமிழக போலீசாரின் உதவியுடன் இவரது முகவரியை கண்டுபிடித்து வில்லியனூர் போலீசார் நேற்று மாலை கடலூருக்கு விரைந்தனர். நேற்றிரவு சுமார் எட்டு மணிக்கு கொள்ளையன் அறிவழகன் திருடிய வீட்டிற்கு மீண்டும் வந்துள்ளான். அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் மதியம் வீட்டின் பூட்டை உடைத்து திருடிவிட்டு மீண்டும் அதே இடத்திற்கு வந்துள்ளதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அவனை சுற்றி வளைத்து அங்கிருந்த இளைஞர்கள் சரமாரியாக தாக்கி பிடித்து வைத்திருந்தனர். மது போதையில் இருந்த அறிவழகன் வீட்டில் நகை மற்றும் பணத்தை திருடிவிட்டு அதிக மதுவை குடித்துவிட்டு வீட்டுக்கு செல்ல வழி தெரியாமல் வந்த பாதையிலேயே திரும்பி வந்தது தெரிய வந்தது. இதுகுறித்து வில்லியனூர் போலீசாருக்கு பொதுமக்கள் தகவல் தெரிவித்ததுடன் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி அவர்களின் உத்தரவின் பேரில் வில்லியனூர் வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையில் அங்கு வந்த சப் இன்ஸ்பெக்டர் சரண்யா தலைமையிலான போலீசார் கொள்ளையன் அறிவழகனை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் மேற்கண்ட தகவல்கள் தெரியவந்தது. பள்ளி ஆசிரியர் லோகநாதன் வீட்டில் திருடிய முப்பத்தி ஏழாயிரம் பணம் மற்றும் கவரின் நகைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். கொள்ளையன் அறிவழகன் ஓட்டி வந்த பைக்கும் கடலூர் பகுதியில் திருடியது என்பது தெரியவந்தது. இதில் கொள்ளையன் அறிவழகன் மீது வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி புஸ்ஸி வீதியில் மழை காலங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கின்றது. இதனால் அப்பகுதியை சார்ந்த குடியிருப்புகளில் தண்ணீர் சென்று பாதிப்பு ஏற்படுத்துகின்றது. அதனால் அங்கு கொசுக்கள் பெருமளவில் பெருகி தொல்லை அதிகரித்து மக்களுக்கு நோய் பரவும் அபாயம் உள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புஸ்ஸி வீதியில் தண்ணீர் தேங்காமல் இருக்க முன்னேற்பாடு செய்யும்படி செயற்பொறியாளரை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் நேரில் சந்தித்து தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தார். மேலும் அதே நேரத்தில் மழை நாட்களில் களத்தில் இறங்கி போர்க்கால அடிப்படையில் அதிகாரிகளை வைத்து மழை நீரை வெளியேற்ற நடவடிக்கையும் எடுத்துள்ளார். தற்பொழுது நிரந்தர தீர்வு காணும் வகையில் வெற்றிகரமாக புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட லால் பகதூர் சாஸ்திரி சாலையை ஒன்று புள்ளி இருநூற்றி பத்தொன்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு சீரமைக்கவும், மழை காலங்களில் தேங்கும் நீரை வெளியேற்றவும் மற்றும் மோட்டார் குழாய் அமைக்க ரூபாய் இரண்டு கோடியே பதினான்கு லட்சத்து முப்பதாயிரம் மதிப்பீடு செய்யப்பட்டு சிட் பி அதாவது எஸ்ஐடிபிஐ நிறுவனத்தின் கடன் உதவி பெறப்பட்டு பணியை மேற்கொள்ள புதுவை அரசின் அரசாணை எண் ஐம்பத்தி மூன்று தேதி முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் மூலம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை மார்ச் பனிரெண்டாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பொதுமக்கள் முன்னிலையில் பூமி பூஜை செய்து சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டடங்கள் மற்றும் சாலைகள் கோட்டம் செயற்பொறியாளர் முனைவர் சீனு திருஞானம், உதவி பொறியாளர் ரா தேவதாசு, இளநிலை பொறியாளர் கார்த்திகேயன், ஒப்பந்ததாரர் அழகர் மற்றும் கோ திமுக நிர்வாகிகள் சக்திவேல், நோயல், ராஜி, செல்வம், விநாயகமூர்த்தி, கோபு மார்க், இருதயராஜ், ஜீவன், ராகேஷ், மோரிஸ், ரகுமான் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட Kalithiirthal Kuppam R C twenty one சாலையில் மேற்கு மணவெளி சாலை சந்திப்பு மற்றும் சுகுமார் நகர் முதல் மதகடிப்பட்டு தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி ஐந்து ஏ சாலை சந்திப்பு வரை மழைநீர் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறையினரால் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு பூமி பூஜை ரூபாய் நாற்பத்தி ஒன்பது லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டிலும் இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளநிலை பொறியாளர்கள் தேவேந்திரன், தமிழரசன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.